அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் ரிஷப ராசி என்பதற்கு ஆடி மாத ராசி பலன்கள் காண்போம். உத்தராயண புண்ணிய காலம் முடிந்து தட்சாயண புண்ணிய காலம் ஆரம்பம். ஆடி மாதம் 3ஆம் தேதி சிம்மராசிக்கு புதன் பெயர்ச்சியாகிறார். ஆடி மாதம் 15ஆம் தேதி சிம்மராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார். இந்த மாதம் மற்ற கிரகங்கள் மிக வலுவாக சஞ்சாரம் செய்கிறார்கள். விருச்சிக ராசி அனுச நட்சத்திரத்திலிருந்து சந்திர பகவான் இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நகரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி ரிஷப ராசி என்பதற்கு ஆடி மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. ஆடி மாதம் மழை பலன் காணலாம். மானாவாரி மேட்டாங்காடு வெள்ளாமை செய்து கொண்டிருப்பவர்கள் உளுந்து, கடலை, சோளம், பச்சை பயிறு வானம் பார்த்த பூமியில் மேல் வெள்ளாமைக்கு ஆடி மாதம் மழை பலன் எப்படி இருக்கும்? மேகாதிபதி சுக்கிரன் இந்த ஆடி மாதம் கடகம் சிம்மராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த ஆடி மாதம் சிங்கம் போல் மேகங்கள் கர்ஜிக்கும். இடி மின்னலுடன் கனமழை பொழிய வாய்ப்புண்டு. பருவமழையும் பொழியும், புயல் மழையும் பொழியும். இந்த ஆடி மாதம் விவசாயிகளுக்கு சிறப்பு. கடந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஆனி மாதமும் மழை இல்லை, ஆடி மாதமும் மழை இல்லை. விவசாயிகள் வந்து போட்ட வெள்ளாமை போட்ட முட்டுகள் செலவு எடுக்க முடியாமல் கத்தனார்கள், கதறினார்கள். இந்த வருடம் விவசாயிகளுக்கு சிறப்பு. அரை வயிறு கஞ்சி உண்டு. ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு 4 வருடங்களுக்கு பிறகு ஜென்ம ராசியிலே தைரிய வீரிய பராக்கிரம செவ்வாய் புதன் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். வெட்டு 1 துண்டு 2. செவ்வாய் வந்து ஒரு போர்ஸான கிரகம். செவ்வாய் வந்து குருவுடன் கூட்டணி சேர்ந்து குருமங்கள யோகத்தில் ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்யும்போது ரிஷபராசிக்கு 7ஆம் வீட்டிற்கும் 12ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் செவ்வாய். இந்த மாத தொடக்கமே உங்களுக்கு வந்து ஒரு அற்புதம் நிகழப்போகிறது. 3ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரை உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினம். ஆடி மாதம் 3 முதல் 5 வரை உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கும்போது வண்டி வாகனங்களில் போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும்.
நகை ஆபரணம், இரவு நேரங்களில் பணத்தை கொண்டு போகிறீங்கன்னா கவனமாக போகணும். ஏன்னா செவ்வாயும் குருவும் ஜென்ம ராசியில் கூட்டணி சேரும்போது இந்த மாதம் ஆடி 3, 4, 5 3 நாட்கள் சந்திராஷ்டம தினத்தில் நகை பணம் பத்திரம் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி லாபஸ்தானாதிபதியும் களத்திரக்காரகனும் ஜென்ம ராசியில் அமரும்போது கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய அந்நியம் பிரியம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு இருந்துச்சுன்னா சுணக்கம் பிணக்கம் பேசாமல் இருந்தவர்கள் முறைச்சிக்கிட்டு நின்னீங்கன்னா இந்த மாதம் ஒருவருக்கொருவர் புரிந்து அறிந்து செயல்படுவாங்க. கணவன் மனைவி இருவரும் கூட்டாக சேர்ந்து தொழில், வியாபாரம், வர்த்தகம், ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் இந்த மாதம் பெரிய அளவு லாபம் சம்பாதிக்கலாம். விவசாயிகளுக்கு இந்த மாதம் பெரிய அளவு நன்மைகள் உண்டு. ஆடு மாடு கால்நடை கோழி இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். புதுசாக ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை இப்படிலாம் போடலாம். ஜென்ம ராசியிலே செவ்வாய் குரு கூட்டணி சேரும்போது பெரும்பாலும் விரயங்கள் குறையும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா, சொத்துக்கள் வழியில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையெல்லாம் தீரும். ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள், வீடோ மனையோ நிலமோ வாங்கி விற்பனை செய்யக்கூடியவர்கள் ஆவணி மாதம் 10ஆம் தேதி வரை ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிக மிக சிறப்பு. ஜென்ம ராசியிலே செவ்வாய் குரு கூட்டணி சேரும்போது ரிஷப ராசி என்பர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு 45 நாட்கள் நீங்கள் பெரும்பணம் சம்பாதிக்கலாம். நினைத்ததை நடத்தும் நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. உங்கள் மனம் என்ன நினைக்கிறதோ அதை நடத்துவீங்க. நடத்தி காட்டி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உண்டு. ஜென்ம ராசியிலே செவ்வாய் வரும்போது உங்களுக்கு உடலில் சக்தி கிடைக்கும். நெஞ்சு உறுதியுடன் செயல்படுவீங்க. கோச்சாரத்திலே செவ்வாய் ஜென்ம ராசியிலே வரும்போது ஒரு மனிதனுக்கு வேகம் இருக்கும். அந்த வேகம் உங்கள் தொழில் வேலை முன்னேற்றத்திற்காக இருக்க வேண்டும். மற்ற விஷயங்களில் வேகத்தை காமிச்சிங்கன்னா உங்களுடைய வருமானம் பொருளாதார இழப்பு ஏற்பட்டுவிடும். எதையும் ரிஷபராசி என்பவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ரிஷபராசிக்கும் 6ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் சுக்கிரன். அவர் சூரியனுடன் கூட்டணி சேர்ந்து 3வது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். இதுவரை வேலை இல்லை, வருமானம் இல்லை, வாழ்க்கையில் ஒரே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு புலம்பிக் கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்யுங்க. ஆடி மாதம் 15ஆம் தேதிக்குள் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். மாதச்சம்பளம், வாரச்சம்பளம், தினக்கூலி வாங்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் ரிஷபராசி என்பதற்கு வருகிறது. சூரியன் சுக்கிரன் கூட்டணி சேரும்போது அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். அரசு தேர்வு, போட்டித் தேர்வுலாம் எழுதலாம். அரசு வேலை கிடைக்கும். 3வது வீட்டிலே சுகஸ்தானாதிபதி சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது வெளியூர், வெளியிடம், வெளிநாடு, அயல்நாடு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்யலாம். வீட்டை விட்டு நீங்கள் வெளியிடத்தில் தங்கி, வேறு மாநிலத்தில் தங்கி, வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலையெல்லாம் ரிஷப ராசி என்பதற்கு இந்த மாதம் காட்டுகிறது. அரசு வழியில் இந்த மாதம் ஆதாயம் உண்டு. அதற்கு நீங்கள் முயற்சி செய்யலாம். உங்களுக்கு பகை, போட்டி, விரோதம், எதிரிகளுடைய தொந்தரவு இந்த மாதம் விலகுகிறது. இது ரிஷபராசிக்கு மிக மிக சிறப்பு. ஆடி மாதம் 15ஆம் தேதி வரை மூன்றாவது வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் வேலை, உங்கள் தொழில், உங்கள் ராஜ்யம்தான். உங்களை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. நீங்கள் சொன்னால் மற்றவர்கள் கேட்பாங்க. ஆடி மாதம் 15ஆம் தேதி நான்காவது வீட்டிற்கு சுகஸ்தானத்திற்கு சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். வேலை தொழில் மூலம் நீங்கள் முதலாளியிடம், உங்களுக்கு உயர் அதிகாரிகளிடம் நீங்கள் கொஞ்சம் பணிந்து தான் போகணும். வேலை செய்யக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும். ஆடி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு வீட்டு விஷயமா, நில விஷயமா, தொழில் விஷயமா, வண்டி வாகனங்கள் விஷயமா கடன் வாங்கக்கூடிய நிலையும் ஒரு சிலருக்கு ஏற்படும். கடன் வாங்கி வீடு வாங்கிறது, கடன் வாங்கி வண்டி வாகனம் வாங்கிறது, கடன் வாங்கி நிலம் வாங்கிறது, இந்த மாதிரியான நிகழ்வும் ரிஷபராசிகளுக்கு ஆடி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு நான்காம் இடமான சுகஸ்தானத்திலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கடன் வாங்கினாச்சும் உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வீர்கள். ரிஷபராசிக்கு 11வது வீட்டிலே உபஜயஸ்தானத்திலே சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்கிறார். 11வது வீட்டிலே சனி நட்சத்திரத்திலே ராகு சஞ்சாரம் செய்யும்போது இன்னொரு 9 மாத காலம் உங்களுக்கு பெரிய அளவு கட்டுக்கட்டாக பணம் போடலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு நல்ல நேரம் தான். 11வது வீட்டிலே ராகு சனி நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்யும்போது தந்தை வழி சொத்துக்கள் மூலம், தந்தை தந்தை வழி உடன் பிறந்தவர்கள் மூலம் நல்ல ஆதரவு உண்டு. சகல பாக்கியங்களை ராகுபவன் லாபத்திலே அமர்ந்து கொடுக்க போகிறார். மூத்த உடன்பிறப்புகள் வழி நல்ல ஆதரவு உண்டு. சனி பகவான் தொழிற்ஸ்தானத்திலே வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். இதுவரை தொழில் வேலையில் போட்டி, பொறாமை, தடங்கள், பகை, விரோதம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த ஆடி மாதம் நிவர்த்தி ஆகும். சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது பாக்கிய பலனை தான் கொடுக்க போகிறார். சகல பாக்கியங்கள் உண்டு. ஜென்ம ராசியிலே குரு செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது திருமணம் செய்து ஒரு வருடகாலமாக புத்திர பாக்கியங்களுக்கு புத்திர பாக்கியம், குழந்தை வரம் உண்டு. முதல் குழந்தையாக இருந்தாலும் சரி, இரண்டாவது குழந்தையாக இருந்தாலும் சரி, குழந்தை வரம் உண்டு. ரிஷப ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே ஐந்தாவது வீட்டிலே கேது வரும்போது வழிபாட்டில் தடங்கள் ஏற்படும். நாம் குலதெய்வ கோயிலுக்கு போய் குலதெய்வத்தை வழிபட முடியாது, அல்லது இஷ்ட தெய்வ கோயிலுக்கு போக முடியாது, முன்னோர்களுக்கு முறையாக தர்ப்பணம் கொடுக்க முடியாது.
ஐந்தாவது வீட்டிலே கேது வரும்போது உங்கள் பேச்சை உங்கள் பிள்ளை கேட்காது. உங்கள் பிள்ளைகளை அதட்டாதீர்கள், அடிக்காதீர்கள், கண்டிக்காதீங்க, அவங்க போக்கில் விடுங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பு தடங்கள், அவர்களுக்கு வேலை தடங்கள், வருமான தடங்கள், சுபகாரிய தடங்கள் இப்படிலாம் வந்து கேது வந்து ஏற்படுத்தி கொண்டிருப்பார். அதே மாதிரி நிலபல சொத்துக்கள் வழியிலும் இதே சில வில்லங்கம், வழிபாட்டில் தடங்களும் ரிஷபராசி என்பர்களுக்கு வரும். ஆடி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் வந்து வழிபாட்டில் தடங்கள் நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்புண்டு. குலதெய்வங்களுக்கு சென்று குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. ஜென்ம ராசியிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரை விரையாதிபதி செவ்வாயும் ஜென்ம ராசியிலே கூட்டணி சேரும்போது கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நியோன்யம் பிரியம் ஏற்படுகிறது. நீங்கள் வந்து உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. அடிதடி அடிதடின்னு வேகமாக ஃபோர்ஸாக செயல்படாதீங்க. கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக கணவன் மனைவி இருவரும் கலந்து ஆலோசித்து செயல்படுங்க. மற்றபடி எல்லா விஷயங்களும் ரிஷபராசி என்பதற்கு இந்த ஆடி மாதம் நல்ல விதத்திலே இருக்கிறது. மாதச்சம்பளம், வாரச்சம்பளம், தினக்கூலி பெறக்கூடியவர்கள் இந்த மாதம் வந்து கூடுதலாக வருவாய் ஈட்டக்கூடிய அமைப்பு கோச்சார கிரகங்கள் காட்டுகிறது. ரிஷபராசி என்பதற்கு ஆடி மாதம் சிறப்பு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.